முழுமூங்கில் முன்னூறு மூங்கில் வெட் முதல் மூங்கில் வில்வளைத்து மூத்த மகன் கொள்ளிவன் முழங்காது நானூறு மூங்கில் வெட்டி நடுமூங்கில் வில்வளைத்து நடுவுள்ளவன் கொள்ளி நடுங்காதே என் கடைக்குட்டி கொள்ளி வச்சா கடைக்குட்டி அம்மாளுக்கு கைலாசம் முழங்குமாடா.
வில்வளைத்து இளவட்டி வளைத்து கொள்ளி வச்சா கைலாசம் இளவட்டி வில் வளைத்து கொள்ளி வச்சா கைலாசம் கொள்ளி வச்சா கொள்ளி வச்சா முழங்கிடும். ஆத்தா கைலாசம் போயிருவ. போடு போடு.
அதனாலே அப்பா பட்டா என் மகன் எங்க இருந்தாலும் கூட்டிக்கிட்டு வாங்க, அவன் வந்தா தாண்டா என் உயிர் போகும்.
ஏ அவனே. ஆமா, என் உயிர் போண்டம் அவன.
உடனே பட்டன்மார்கள் ஆறு பேர்களும் தம்பியை தேடி போகாத ஊர் இல்லை, பார்க்காத தேசம் இல்லை.
ஆமா, எல்லா பக்கமும் தேடிட்டாங்க.
அப்ப அப்பா பட்டனை அழைத்த குப்பா பட்டன், ஏன் அண்ணே தம்பி முத்துப்பட்டனை தேடி தவிச்சாச்சு, நம்ம தமிழ்நாட்டில் எங்கேயும் அவன் இல்லை, நம்ம வீட்டுக்கு போனோம்னு வையி நம்ம அம்மா தம்பியை காங்கலன்னு மறுபடியும் தேடித்தான் அலைய சொல்லுவா.
உப்பப்பட்டேன் எப்ப பட்டா இவ்வளவு நாளாச்சு. ஆமா ஆமா, ஆத்தா விட மாட்டா, நம்ம உயிரை எடுத்துருவா.
அப்ப நான் ஒன்று சொல்லட்டுமா, தம்பி செத்துட்டாம்னு ஒரு பொய் சொல்லிடுவோமா?
என்ன ஆமா, ஏதாவது ஆத்தாட போய் சொல்லுவோமா?
அப்பமும் விட மாட்டாடா, செத்த அடையாளம் இருக்கான்னு கேட்பா.
அப்படியா? ஓ, அடையாளம் இருக்காப்பாடா.
அப்ப வா சுடுகாட்டுக்கு போவோம், ஒரு எலும்பு துண்டு எடுத்துட்டு வந்து தம்பி செத்துட்டான் என்னான்னு சொல்லி அடையாளத்தை கொடுத்துருவோமா?
ஏ ஆத்தா பயமா இருக்க? ஆமா, ஓ மடிந்து வேணாம்னு சொல்லிட்டு போய் சொல்லுவோம்.
உனக்கு கொஞ்சம் யோசனை இருக்குடா, அப்ப வா போவோம் என்று பட்டன்மார்கள் ஒரு எலும்பு துண்டை எடுத்து கொண்டு வந்து ஆரிய நாட்டிலே சிவகாமி ஆச்சியை கூப்பிட்டா, ஏ அம்மா அம்மா தம்பியை தேடி போகாத இடமில்லை, பொட்டி வையா திண்ணை இல்லை.
என்ன? ஆமா ஆமா. ஏ அம்மோ அம்மா, நாங்க பார்க்காத தேசம் கிடையாது.
பக்கத்து ஊர்ல கொஞ்ச நாளைக்கு முன்னால ஒரு பிரேதம் கிடந்துச்சான், அதை அடக்கம் செய்தார்களாம்.
எல்லாரும் சொன்னாங்க. அண்ணா எலும்பு பாரு.
அடையாளத்தை சொன்னாங்க. அப்பந்தான் தெரிஞ்சுக்கிட்டேன் தம்பி முத்துப்பட்டன் தாமனு.
ஆமா
என் பட்டன் இறந்துட்டானா?
ஆமா.
ஏ அப்பா பட்டா,
ஏ குப்பா பட்டா,
அவன் இறந்ததுக்கு என்னடா அடையாளம் இருக்குன்னா?
என்ன அவன் அவனுடைய அந்த பட்டனுடைய எலும்புன்னா.
இந்த எலும்பா?
ஆமா அப்பா பட்டா.
ஏடா அப்பா பட்டா, இது என்ன கரடு முரடா தட்டுப்படுது?
ஓ, இது ஆட்டெலும்பா மாட்டெலும்பா தெரியலையா?
என் மகன் நெய்யும் பாலும் வாங்கி சாப்பிட்டவன், என் மகன் எலும்பு இது இல்லடா, என் மகன் இறக்கல மகனே, என் ஈரக்கோலை சொல்லுது.
முழு மண்ணு வளர்ந்தவன். ஆமோ, என் ஈரக்கொலை சொல்லுது.
என் மகன் இறந்தாமனா எனக்கு வலது கண்ணும் துடிச்சிருக்குமே, என் பல்லு கூசி இருக்குமே, என் ஈரக்கொலை பதறி இருக்குமாடா.
துடிச்சிருக்குமே. ஆமா, ஈரக்கொலை பதில் இருக்கும்.
அடே அப்பா பட்டா, நீ பொய்யா சொல்லுத?
பாப்பட்டா சொல்லுதா.
அடே நீ தம்பியை தேடி எங்கெல்லாம் போனிய?
நாங்க வடக்க சோழ நாட்டில இருந்து பாண்டிய நாட்டில இருந்து போவாத இடம் கிடையாது. ஆரிய நாட்டெல்லாம் சுத்தி பார்த்தாச்சு. தம்பிய காங்கல.
ஏடா மேக்க மலையாளம் போனியலா?
என் அம்மா மலையாளம் போகல.
அங்கதான் போகலம்மா.
மலையாளத்துல இருப்பாமனு என் மனசு சொல்லுதடா.
மலையாளம் போன மருத்துவர
வந்தா என் பட்டனோட வாங்க, இல்லைன்னா அவன் போனது மாதிரி நீங்களும் போங்க.
வாங்க, என் மோரையில முழிக்காதங்க.
அவன் பார்த்தாரு, அப்பா பட்டேன் குப்பா பட்டேன் அழகு சோமலிங்கப்பட்டேன்
சங்குப்பட்டன் சரவணப்பட்டன்
தர்க்க சோமலிங்கப்பட்டன் எண்ணுகின்றார்.
ஆமோ
மலையாளம் போய் தம்பியை தேடணும்னா நம்ம இறைச்சி மீன் ஆட்டுக்கறி கோழிக்கறி சாப்பிட மாட்டோம்.
ஆமா, நம்ம ஐயமாரு
அதனால் போகக்கூடிய வழியில் கடைக்காடெல்லாம் அப்போ ரொம்ப கிடையாது. இவன் கையில் ப பணம் மட்டும் இருந்துச்சுன்னு வைங்க, நெடுவ வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போகலாம்.
ஆ நெடுவ சிக்கனோ பிரியாணியோ சிக்கன் ரைஸோ முட்டையோ ஆம்லேட்டோ கோழி பொரிச்சதோ என்னெல்லாம் நமக்கு தேவையோ சாப்பிட்டுக்கலாம். துட்டு தான் வேணும் பையில. மீன் வேணுமா, இறைச்சி வேணுமா, என்ன வேணும் உங்களுக்கு சொல்லுங்க.
கையில் துட்டு இருந்தால் போகிற போகிற இடத்துல புட்டு வாங்கி சாப்பிடலாம்.
உருவி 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 செவலிக்கலாம். நெஞ்சு வலியை கேட்கும். அதான் கையில துட்டு வேணுமில,
அப்படி புட்டு சாப்பிட போய் தானே இம்பிட்டு அவயம் அப்படி இருக்கு.
அது உன் நெஞ்சு வலி கேட்கும்.
ஆ
அப்படியா? நெஞ்சு வலி கிடக்குதான் செய்யும் நமக்கு.
அதனாலே பட்டன்மார்களெல்லாம் வழிப்போக்கு பலகாரத்தை எடுத்துக்கொண்டு பட்டன்மார்கள் ஐயர் வீட்டில் என்ன சாப்பிடுவாங்க?
ஆமா, என்ன என்ன சாப்பிடுவாங்க?
சிறுபருப்பை நல்லா வறுத்து அதை திரித்து கொஞ்சம் கருப்பட்டிப்பாவும் காய்ச்சி கொஞ்சம் நெய்யும் கையில் எடுத்து பசிக்க நேரத்தில் ஒரு பாத்திரத்தில் அந்த மாவு சிறுபருப்பு மாவையும் அள்ளி போட்டு நெய்யும் ஊற்றி கருப்பட்டி பாவு காய்ச்சி வச்சுருக்காங்க பாருங்க, பிணைஞ்சு உருட்டி சாப்பிட்டாங்கன்னா பொரிகிழங்காவாக முழுங்கிடுவாங்க.
ஏழை வறுப்பா வறுத்து திருச்சி. ஆ ஏன் ஆத்தா இப்படி ஒரு பாட்டுக்காரன் வச்சுக்கிடுவாங்க, தண்ணி வச்சுக்கிடுவாங்களா? ஆமா, அந்த பசியை அமர்த்திக்கிடுமா?
அது ஒரு நேரத்து பசி அமர்த்திக்கிடும்.
ஆமா,
அதோட நிலக்கடலை, கடலை மிட்டாய், அச்சு முறுக்கு, அரிசி முறுக்கு இதுதான் அவங்க சாப்பிடுவாங்க.
அந்த சோழா போய் வச்சுக்கிடுவாங்க.
நம்ம நடுவே என்ன சாப்பிடுவோம்?
என்ன
எங்கன காலிஃப்ளவர் பொரிச்சுக்கிட்டு இருக்காங்க, எங்கன பானிபூரி போட்டிருக்கு, நம்ம அதைத்தான் சாப்பிடுவோம்.
எங்க சிக்கனு? ஆமா, நம்ம அப்படி சாப்பிட்டு பழக்கம் தான் நமக்கு.
கட்டைக்காரு கட்டையை அடிச்சுக்கிட்டே ஒரு தட்டு சுண்டல் சாப்பிட்டாச்சு.
ஆமா, நீ ஏழு மத்தியானம் போன குளிக்கிறதுக்கு இங்க பொங்கி ஆறு இருக்கு உங்களுக்கு. அவளுக்கு எத்தனை பார்த்துக்கிட்டுப்பா. ஆமா, அதான் காலகாலத்துல சாப்பிடணும்.
அதனாலே பட்டன்மார்கள் ஆறு பேர்களுமாக பலகாரத்தை எடுத்து கொண்டு எடுத்து
ஆமா, எடுத்து கொண்டே
பட்டன்மார் ஆறு பேரும்
ஆறு பேரும்
மலையாள தேசத்துக்கு
தேசத்துக்கு
தேசத்துக்கு ஆறு பேரும் வாரார்கள்.
வாரார்களோ. எங்க ஆறு பேரும் வாரார்களா? போட் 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 boat boat.
அந்த கொட்டார கரையதற்கு
ஏ
பட்டன்மார்கள் மாறபோது மாலை நல்ல கருக்கலாச்சு, மயிரண்ட வேலையாச்சு, அந்தி கருக்கலாச்சு, அரைச்சாம நேரமாச்சு.
ஆச்சே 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 ஆச்சோ
கொட்டார கரையதிலே அப்பா பட்டன் சொல்லுதாரே, வாடா தம்பி பட்டன்மார்கள், நம்ம அசலூருக்கு வந்திருக்கண்டா, நேரமோ இருட்டி போச்சு.
ரே ஓ ஆமோ ஆமையா. வெளியூருக்கு வந்திருக்கோம். ஆமா.
கேரளாவில் ஆறு ஏழு மணி ஆயிடுதுன்னா அடுத்த ஊருக்காரங்களை கூப்பிட்டு கேட்பாங்க, யார் எங்கே வந்தீங்கன்னு கேட்பாங்க. அதனால் இந்த இருட்டு நேரம் தம்பியை தேடி போக வேண்டாம். அதோ அந்த ஆத்தங்கரை ஓரத்தில் குளித்து நீராடி பெண்கள் உடை மாற்றக்கூடிய பாலடைந்த ஒரு கல் மண்டபம்.
ஓ, கல்மண்டபம்
அந்த கல் மண்டபத்தில் நம்ம போய் தங்கி இருந்து நாளைக்கு காலையில் தம்பியை தேடி பார்ப்போம்.
இருந்து எவனா பொழுது விடிஞ்ச தேடி பார்க்கலாம்ல.
அப்பா பட்டேன், குப்பா பட்டேன், அழகு சோம லிங்கப்பட்டேன், சங்கு சரவணப்பட்டேன், தர்க்க சோம லிங்கப்பட்டன் ஆறு பேர்களுமாக அந்த பாலடைந்த கல் மண்டபத்திலே வந்து மே துண்டை கீழே விரித்து பட்டன்மார்கள் ஆறு பேரும் படுத்திருக்காங்க.
ஆமா ஆமா. அசந்து சரி. ஆமா.
ஒரு துண்டை கீழே விரிச்சாங்க, ஒரு துண்டை இழுத்து மூடினாங்க.
கீழே விரிச்சாங்க. அப்படின்னா மல்லு வேட்டியில அது.
பட்டன்மார்கள் அசந்து தூங்குகின்றார்கள்.
ஆமா.
அந்த நேரம் பார்க்க கொட்டாரக்கரையிலே அரச மன்னர் ராமராஜாவுடைய காதுக்கு சில செய்தி போகுது.
என்ன போகுது என்ன போகுது?
ஒவ்வொரு வீட்லையும் சிறு சிறு களவா போய்கிட்டு இருக்கு.
ஒருத்தி அண்டா காங்களா, ஒருத்தி சர்வ சட்டியை காங்கலங்கா, என் கொப்பரையை காங்கலங்கா, என் சீனா சட்டியை காங்கலங்கா,
வேற போ வெள்ளை அடிக்க தேய்ச்சி வெளியே கவத்தி போட்டிருப்பாங்க, யாரும் தூக்கிட்டு போயிருப்பாங்க.
நறுக்கிற கத்தரிக்காய் நறுக்கிற அருவாமனையை காங்கலங்கா. அருவாமனை. ஆமா,
சர்வ சட்டியே காங்கலியா, அருவமனையம் காணாம போச்சு.
அருவாமனை காங்கலண்ணா அப்ப சட்டியில் வைக்கிறதுக்கு. ஆமா. அதனால ஒண்ணு இல்லாட்ட காணுன்னு சொல்லல.
சின்னஞ்சிறு களவுனா ஒன் டூ த்ரீ கம்மலும் மூக்கத்தி செயின் இப்படி காணாம போய்கிட்டு இருக்கு.
ஆமா ஆமா.
அரச மன்னே ராமராஜாட்ட வந்து கொட்டாரக்கரை மக்கள் எல்லாம் புகார் பண்ணினார்கள்.
ஓ, புகார் பண்ணதாங்க. புகாரு
அப்ப ராமராஜா தன்னுடைய மந்திரியை கூப்பிட்டாரு. மந்திரியை முத்துப்பட்டா, சின்னஞ்சிறு களவா போய்கிட்டு இருக்கு, இதனால் இதுவரைக்கும் என் காவல்ல காகம் பறக்கல, கருங்குருவிலாந்தல, சிட்டு பறக்கல, சிறுகுருவிலாந்தல,
முத்துப்பட்டா புகார் வருது. ராந்தல சிறுகுரு வீராந்தல் மகன.
அட்டம் ஜொலிக்கல, அசல் காத்து வீசலை அப்பா, இது என்னன்னு போய் பார்த்துட்டு வாண்டார்.
ஆமாப்பா. ஆமா.
அப்படியாட்டும் என்று ஆடும்
ஆட்டோமெல்லியா
ஆரிய முத்துப்பட்ட
முத்து பாட்ட
ஆணை மீது அமர்ந்து கொண்டு
அமர்ந்து கொண்டு
சேவக படைகளோடு
படைகளோடு
படைகளோடு வாராரே முத்துப்பட்டேன்,
முத்து பாட்ட
வாராரே முத்துப்பட்டன்.
முத்து பாட்டு. ஹலோ.
வாராரே முத்து பட்டா. Boat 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 boat.
ஐயம் முத்துப்பட்டேன் வாரபோது சேவக படைகளிடம்
ரேயா ஓ
செல்ல முத்து பட்டணுமே சொல்லுவாரா.
ரேயா ஐயோ
அது சமயம் வாருங்க சேவகரே, அதோ கல்மண்டபம் தன்னாதியில
ரேயா இலா
ஆறு பேர்கள் படுத்திருந்தார்.
தே
கள்ளர்களும் களவு செய்ய
திருடர்களோ வந்தவாரோ
அழைத்து வர வேணும் என்று அப்பா பட்டன் சொன்ன போது
தேயா தேயா
அப்படியே ஆட்டும் என்று அப்படியே ஆட்டும்
டோ ஆட்டுவன்றே
சேவகனும் வாராரே.
ஓ போடு போடு அந்த படைகளுமா.
சேவக படைகளெல்லாம் ஆறு பேர்களையும் அழைத்தார்கள்.
அம்மா ஓ
ஐயா, நீங்க யாரோ எங்கிருந்து வந்தீங்களோ தெரியாது, எங்க மந்திரி உங்க ஆறு பேரையும் கூட்டிகிட்டு வர சொன்னார்.
கள்ளங்களா திருடங்களா அப்படி இலையும் குலையுமா இருக்காங்க.
ஏ யார் யா நீங்கெல்லாம்? கள்ளமார்களா? வாங்க வாங்க வாங்க, எங்க மந்திரி கூப்பிடுதார்.
அப்படி இலையும் குலையுமா எந்திக்காங்க.
பட்டன்மார்கள் ஆறு பேர்களும் எழுந்தரித்தார்கள். மந்திரி கூப்பிடுதாராம் ஐயா, தம்பியை காங்கலன்னு சொன்னா தேடி பார்த்து தந்துருவாரு, வாங்க போவோம் என்ற ஆறு பேர்களுமே ஆரிய முத்துப்பட்ட முன்னால் வந்தார்கள்.
அப்படி தடப்பட கூட்டி எந்திரிச்சு துண்டை உதறி. ஆமா,
இந்த ஆறு பேரும் தம்பியை தேடி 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 நூலா இழைச்சு போனாங்க.
வத்தலும் தொத்தலுமா,
ஆளு கறி குளிச்சு குடிச்சும் குடிக்காமலும் சாப்பிட்டும் சாப்பிடாமலும் இருக்காங்க.
எலும்பும் தோலும் வத்தலும் தொத்தலுமா இருக்காங்க.
ஆரிய முத்துப்பட்டன் செவரு இடிஞ்சானே செவன் கெட்டானு நினைச்சு பனிரெண்டு வருஷமா ராசா வீட்டு சாப்பாடு.
பன்னெண்டு வருஷம் ஆச்சுல. ஆமா, ஏ கப்பங்கப்பா,
அடேங்கப்பா, பப்பாளி பழமா இருக்காரு.
ஆளு அடையாளமே தெரிய மாட்டேக்கு.
ஆறு பேருக்கும் பட்டமனு தெரியல, முத்துப்பட்டனுக்கு அண்ணமனு தெரியல.
அடையாளம் அடையாளம் தெரியல.
அப்போ முத்துப்பட்டன் ஆறு பேர்களையும் அழைத்தார்.
தன்னை அண்ணமுன்னு தெரியாம வேறோ ஆறு வேறோ
வாருங்கப்பா ஆறு பேர்கள், வாருங்கப்பா ஆறு, வந்ததொரு விவரம் என்ன, எந்த ஊரு எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தீர், ஊரு என்ன பேரு ஊரு என்ன, அடே ஒத்த வழி வந்ததென்ன.
எந்த தேசம் எந்த தேசம் வந்தேயா பியாரு என்ன பியாரு என்ன வந்ததானே.
அடடே, எந்த ஊரு எந்த தேசம், எங்கிருந்து இங்கு வந்தீர்?
ததோ வந்து உள்ளவாடே உள்ளவாடே சொல்லும் ஐயோ ஒளியாம சொல்லும் அப்பா.
உள்ளதையே உள்ளபடி உள்ளதையே ஒளியாம சொல்லும் ஐயா. நீங்க கள்ளர்களா திருடர்களா களவு செய்ய முத்துப்பட்டேன் பட்டன்மார் ஆறு பேர்.
ஏழோ வந்தவரோ கேட்டபோது
ஐயாவே ஐயாவே மந்திரிய அடியனோட வார்த்தைகள்.
பட்டாய் இரியாய் வார்த்தையாளோ அடியனோட வார்த்தையாளோ
நாங்க கள்ளர் அல்ல திருடர் அல்ல,
திருடாரல
கள்ளர் அல்ல திருடர் அல்ல,
திருடாரல
களவு செய்ய வரவும் இல்லை.
வரவோம் இல்லையா ஆரியா நாடே
பிறந்தது ஆரிய நாடு, வளர்ந்ததும் ஆரிய நாடு.
ஆரியா நாடே.
என்ன நம்முடைய ஊரை சொல்லுதாங்களே,
நம்ம ஆரிய நாட்டை சொல்லாங்களே.
ஒருவேளை வடக்கு தெரு தெற்கு தெருவா இருக்குமோ?
அவன் தெற்கு தெருவா இருக்கும் வடக்கு தெருவா இருக்கும்.
ஐயா உங்க ஆறு பேர் பேரையும் சொல்லுங்க ஐயா.
என் பேரு அப்பா பட்டன்
உங்க அப்பா யாரு, உங்க அம்மா யாரு?
தெரியணும்டா.
எங்க அப்பா சிவசுந்தர பட்டர்.
எங்க அம்மா சிவகாமி ஆச்சி.
ஆ, நம்ம அம்மா அப்பா பேர் மாதிரி இருக்கு.
சிவகாமி ஆச்சி. என் அம்மா இருக்கா?
ஒருவேளை அதை மாதிரி வேற யாருக்கும் பேர் இருக்கும்.
இருக்கும் இருக்கும்.
ஏ நீங்க ஆறு பேரும் உங்க பேரை அப்படியே சொல்லுங்க பாப்போம்.
ஏய், ஆறு பேரும் பேரா?
ஆ,
என் பேரு அப்பா பட்ட.
நீ அப்பு குப்பு,
இவரு அவரு
அவன் அழகு.
அழகு அழகன் அப்படியா?
ஆ, அப்பு குப்பு சுப்பு சங்கு சரவண.
ஆ, குப்பு குப்பு சுப்பு சங்கு சரவண. அப்பா பட்டம் குப்பா பட்டம் சங்கு பட்டம் சரவண பட்டம் தர்க்கசோமலிங்க பட்டன்.
ஐயாவே மந்திரிய, நான் அப்பா பட்டேன் குப்பா பட்டேன், இவன் அழகு சோம லிங்கப்பட்டேன், சங்குப்பட்டேன் சரவணப்பட்டேன், தர்க்க சோமலிங்கப்பட்டேன்,
பாட்டே ஆட்டோ பாட்டே
எல்லாத்துக்கும் இளையப்பட்டேன், எல்லாத்துக்கும் என் தம்பி கடைக்குட்டி முத்துப்பட்டேன்.
இளைய பாட்டே முத்து பாட்டோ தம்பி ஆரியா முத்து போட்டா போடு போடு
அப்படி ஆறு பேரும் சொன்ன போது
ஏ
ஆரிய முத்துப்பட்டன்
யா முத்து பட்டா
யானையை விட்டு கீழே இறங்கி,
யா கீழறங்கியா
ஏ அண்ணா, ஏ அப்பா,
ஏ அண்ணா
அண்ணன்மாருக்கு தேடி பார்த்து உஷார் இல்லாம போச்சு.
உன்னை தவிக்க விட்ட.
தேடி தவிச்சு அலைஞ்சு திரிஞ்சு அண்ணன்மார் அரையும் குறையும் சாப்பிட்டு உஷார் இல்லை.
ஆமா ஆ அம்மா உன்னை தவிக்க விட்ட சண்டாள பாவி நான் தான் அண்ணா.
ஏ அப்பா,
ஆமா அப்படின்னு ஆச்சேந்து கெட்டுதான். ஆமா
ஏடா நம்ம தம்பி நீதானா?
நம்ம முத்துப்பட்ட நீதானா?
ஏ அண்ணன்மார்களே, உங்களை தேடி தவிக்க விட்ட பாவி நான் தானே அண்ணா.
ஆமையா சண்டாள பாவி நான் தானே தம்பி. உங்களெல்லாம்
அப்ப ஆறு பேருக்கும் பட்டமாறு ஆறு பேருக்கும் ஆறு அண்ணா வாங்கணும்.
நான் தவிக்க விட்ட சண்டாள பாவி நான் தானே. பன்னெண்டு வருஷம் ஆச்சா? ஒரு வருஷமா ரெண்டு வருஷமா? ஆ ஆமா
பனிரெண்டு வருஷமா உன்னை காணாம தவிச்சிட்டண்டா.
உன்னை தேடாத இடம் கிடையாது.
ஏ தம்பி முத்துப்பட்டா,
ஏ பட்டா என்ன
உன்னால அம்மா அப்பா இரு பேர்களுமே உயிருக்கு ஊசலாடிக்கிட்டு இருக்காங்க.
இப்பமோ பரவனே
நீ வந்த அம்மாளுக்கு பால் ஒழுக்குனாதான் அம்மாளுக்கு உயிர் போகுண்டா, எங்களுக்கும் நிம்மதியா இருக்கும்.
உயிர் போகுமா? ஆமையா ஆமா என்ன
என்ன அம்மாளுக்கு உடம்புக்கு சரியில்லையா?
சரியில்லையா?
நம்ம மாமன் பொண்ணு ருக்குமணி நன்னா இருக்காளா?
அட பைத்தியாரா, ஏன் கேக்க?
ஏன்டா அவளை கேட்க? மாமா மக ருக்கு நானும்
ஆமா என்ன ஒண்ணும்
ருக்கு நானும்
ஆ
நீ மூத்தவன் உங்கள்கிட்ட சொல்ல மாட்டேன்.
ஆனா எனக்கு வெக்கமா இருக்கு.
ருக்கு நானும் ஒரு கிளாஸில் படித்தோம் அண்ணா.
ஓ ஒரே கிளஸ் மண்டா,
ஓ, நீங்கள் ரெண்டு ஒரு கிளாஸில் படிச்சியலா?
ஒரே கிளஸ் மண்டா.
அவளை கட்டி கொடுத்து ரெண்டு மூணு புள்ள இருக்குடா.
ஆமா போச்சா.
போச்சா? அப்போ நம்ம அத்தை மக அங்கச்சம் எப்படி இருக்கா?
நம்ம அத்தம்மா அங்கம்மா எப்படி இருக்கா?
எப்படி இருக்கா?
அங்கம்மா ஆமா அவளுக்கு அஞ்சா ஆறு புள்ளியும் குட்டியுமா இருக்கா.
அவளையும் கட்டி கொடுத்தாச்சுடா. அம்மா அப்பாவுக்கு நீ வந்து பால் ஒழுக்குனா தான் உயிர் போகும் தம்பி.
இல்லாட்ட உயிர் போவாது.
அதனால உன்னை காங்கலை காங்கலன்னு தாய் தவிச்சுக்கிட்டு இருக்காப்பா. உன் முகத்தை காட்டு ஒரு முறையாவது.
ஆமா
அந்த அப்பா பட்டம்
ஆமையா என்ன போதே
ஆரிய முத்துப்பட்ட நினைக்காரே.
அவரை நினைத்தாரு
பன்னிரண்டு வருட
வருட காலம்.
நம்ம மலையாளத்திலே இருந்து நாட்டையும் தாய் தகப்பனையும் மறந்துட்டோமே அண்ணா.
ஆமா
நீங்க ஆறு பேரும் என் கூட வாங்க, அரண்மனையில போய் மன்னங்கிட்ட சொல்லிட்டு உங்க கூட நானும் வந்துருதேன் என்று முத்துப்பட்ட ஆறு பேர்களையும் அழைத்து வருகின்றார்.
மன்னங்கிட்ட போய் ஆமா நம்ம நாட்டுக்கு ஆரிய நாட்டுக்கு போவோம் ஆமா ஐயோ
அண்ணன்மார்கள் ஆறு பேரை
ஆரே வேற
ஆரிய முத்துப்பட்டன்
முத்து பட்டா
அரண்மனைக்கு அழைத்து வந்து
அழைத்து வந்து
அரச மண்ணை முன்னாலே
அலே ஆ
ஐயாவே அரச மன்னா, ஐயாவே அரச மன்னா, அடியனோட வார்த்தை கேளும்.
நாய் மனோ அலே ஆ அடியனோட வார்த்தைகளோ.
ஏ முத்துப்பட்டா,
ஏ தம்பி முத்துப்பட்டா,
என்ன ஆச்சு ஏதாச்சு?
தெரியலையா மன்னா?
அரச மன்னா, எங்க நாட்டுக்கு போகணும்னு எனக்கு ஒரு நினைப்பு வந்துருச்சு.
ஏன்பா முத்துப்பட்டா நாட்டுக்கு போனவங்க?
நாட்டுக்கு ஏன் போகணுமுங்க?
எதுக்குப்பா?
எங்க நாட்டில் எங்க அண்ணன்மார்கள் என்னைய தேடி வந்திருக்காங்க.
என்னப்பா அண்ணமார் தேடி வந்திருக்காங்களா?
ஏ உங்க அண்ணன் வந்திருக்காங்களா? எங்க இருந்து வந்திருக்காங்க? தமிழ்நாட்டில் எந்த ஊர்ல?
எங்க அண்ணமார்கள் எல்லாம் ஆரிய நாட்டில இருந்து என்னை தேடி வந்திருக்காங்க. எங்க அண்ணனோடு நான் ஊருக்கு போயிட்டு வரேன் மன்னமனாரு. அட பைத்தியாரா, அண்ணமுன்னு சொல்லுதியா? அன்னைக்கு யாருமே இல்லைன்னு சொன்னிய.
காரியம் ஆகணும்னா காக்கா படிக்கத்தான் செய்வோம். ஆ
அன்னைக்கு எனக்கு அக்கம் இல்லை பக்கம் இல்லை, என்னை ஆதரிக்க யாரும் இல்லைன்னு சொன்னீங்க. இப்ப எங்க அண்ணன் வந்திருக்காரு, தம்பி வந்திருக்காரு, எல்லாரும் வந்திருக்குன்னு சொல்லுதியா. நீ ஏன் இப்படி போன ஊருக்கு?
அரசமன்னா, அன்னைக்கு எங்க அண்ணன்மார்கள் என்னை லேசா அடிச்சுட்டாங்க.
மன்னா மண்டையில கொட்டிட்டாங்க.
அந்த கோபத்தில் அம்மா அப்பா கேட்டு தரலையே அப்படிங்கிற எண்ணத்தால் நாங்கள் வந்துட்டேன்.
ஆமா
இப்போ எங்கள் அம்மா அப்பாவுக்கும் உயிர் ஊசலாடிக்கிட்டு இருக்கு.
இருக்கு.
நான் போனாதான் அம்மாளுக்கு உயிர் போகுமா, அதனால் நான் போகணும், எனக்கு வரம் கொடுங்க, நான் போயிட்டு வாரேன்னா.
ஓ உயிர் போகுமோ? ஆமா சரி.
அப்போ அரச மன்னர் ராமராஜா உங்கள் அண்ணன்மாரை கூப்பிடுங்க பார்ப்போன்னா.
உங்க அண்ணன் மாதிரி ஆறு கொடுப்பா.
ஆறு பேரையும் அழைத்து வந்தார்கள். ஆறு பேர் முகமும் ஒன்று போல இருக்கு.
ஏ ஒண்ணு போல முகம் இருக்கு.
அரச மன்னன் பார்த்தாரு, ஆறு பேர் சாடையும் ஒன்னாத்தான் இருக்கு, பேரை சொல்லுங்க பார்ப்போம்.
ஆமா
பட்டன்மார்கள் ஆறு பேர்களும் பேரை சொன்னாங்க. அரச மன்னனுக்கு நம்பிக்கை.
இப்ப பட்டம் பண்ணு பட்டம் பண்ணு சொல்லிட்டாங்க.
ஏமனா பட்டம் பட்டம் பட்டம்லாம் இருக்கு.
ஆமா என்ன
ஆமா, உன் தம்பி முத்துப்பட்டன் ஏன் அன்னைக்கு இங்க வந்தாரு?
ஏன் அப்படி ஊர் விட்டு ஊர் வந்தாரு?
அப்ப அப்பா பட்டேன் மன்னா, எங்க ஊர்ல மாசி மகா சிவன் ராத்திரி அன்னைக்கு நாங்க எல்லோருமே விடிய விடிய முழிச்சிருக்கணும்.
ஆமா அன்னைக்கு நடந்துச்சு. ஆமா
என் தம்பி முத்துப்பட்ட ராமாயணம் பாடுனான்.
பாடுனா.
எங்க அம்மா சொல்ல கேட்டா அறகுறையா பாடிட்டான்.
ஆமா
கோபத்துல ஒரு கொட்டு கொட்டிட்டேன்.
மண்டையில வாங்கி கொட்டிட்டேன்.
எங்க அம்மா அப்பா கேட்கல.
ஆமா
அந்த கோபத்துல அன்னைக்கு வந்தவன் தான் இன்னைக்கு எங்க அம்மா அப்பாவுக்கு உயிர் இழுத்துக்கிட்டு இருக்கு.
கோவிச்சுட்டு வந்து வந்தான்.
தம்பி வந்தா தான் உயிர் போகும்னார்.
இல்லாட்ட போய் சேர மாட்டான்.
இவ்வளவுதானா?
ஆமா.
ஏ முத்துப்பட்டா, இந்த சாவியை பிடி, கல்லாவை திறந்து பேர்வாதி சம்பளத்தை எடுத்துக்கிட்டு போய் அம்மா அப்பாவை பார்த்துட்டு உடனே திரும்பி வந்துடுடானார்.
பட்டா, உனக்கு எவ்வளவு சம்பளம் உண்டோ? ஆமா. ஆமா, நீ பேர்வாதி கணக்கு பார்த்து எடுத்துட்டு போயிட்டு வந்திருப்பா.
மன்னா, பனிரெண்டு வருஷம் வேலை பார்த்த மொத்த சம்பளத்தையும் சுத்தமா தந்துடணும்.
என்ன, எனக்கு கணக்கு பார்த்து சம்பளத்தை தள்ளனா
என்னுடைய நாட்டுக்கு போகும் நான் இனி இங்க வரவே மாட்டேனா.
ஆமா.
எப்பா, உள்ளங்கையில உப்பிட்டவர்களை ஊழிய தலைமுறைக்கும் மறக்கக்கூடாது.
பட்டா, அப்படி பெரியவர்கள் சொல்லியிருக்காங்களா?
அதனால அன்னைக்கு உன்னை அடைக்கலம் கொடுத்து வந்தவனை நான் வாழ வச்சேனே, இன்னைக்கு என்னை விட்டுட்டு போறவங்கிய மன்னா, அத்தனை சம்பளமும் மொத்தமா தரலனா உம்மோடு நான் யுத்தம் செய்வேன்.
உன்னை ஆதரிச்சோம்ல. ஆமா. மன்னா, நான் போர் சண்டை செய்வோங்காரு.
அரச மன்னனுக்கு கோபம் வந்துடுது.
முத்துப்பட்டா செய்வியா?
என்கிட்ட யுத்தம் செய்வியா? ஏ முத்துப்பட்டா, பிடி உனக்கு சாபத்தை.
ஏ பட்டா, என்ன
உன்னுடைய நாட்டுக்கு நீ செல்லும் பொழுது அந்தணர் குலத்திலே பிறந்த நீ உன்னை போலவே இரண்டு பெண்கள் வேதியர் குலத்திலே பிறந்து பகடை குலத்திலே வளர்ந்து அவர்களை மனம் முடித்து இதே போன்று என்னிடத்தில் யுத்தம் செய்ய சொல்லுவேன் என்ற உனக்கு ஆயிரம் படைகளை எதிர்த்து நீ மாண்டு மடிந்து போவாய் போ அப்படின்னு அவர் சாபம் கொடுத்தாராம்.
உன் ஊருக்கு போகும்போது அம்மா உயர்ந்த குலத்துல பிறந்து வளர்ந்து முடிச்சு உனக்கு அப்படின்னு மன்னன் சாதம் கொடுத்தாரு. ஆமா.
சாபத்தையும் ஏற்றுக்கொண்டு பனிரெண்டு வருஷத்து சம்பளத்தை மொத்தமா கணக்கு பார்த்தாரு.
சேர்த்து மூடையா கட்டினாரு.
பட்டன்மார்கள் யாரு பட்டன்மார்கள் அண்ணன் தம்பி ஒன்று கூடி ஆரிய நாடதற்கு ஆரிய வாரார்கள்.
யாரோ யாரோ ஓடியா கட்டில நாட்டுக்கு தான் பட்டமார்கள் அந்த பட்டமார்கள் வாராரே.
ஐயா ஆரிய நாடதில பட்டன்மார்கள் ஏழு பேரும் அரண்மனைக்கு ஓடி வந்து, ஏ தம்பி முத்துப்பட்டா, அம்மால ஒரு சத்தம் கொடுத்து கூப்பிடு, அம்மா அம்மா என்று ஐந்தாறு சத்தம் போட்டார்.
வேறோ வந்தேயா முத்துப்பட்டா, ஆமா. அவளுக்கு மூச்சும் இல்ல பேச்சும் இல்ல.
மகன் சத்தத்தை கேட்டு அம்மா சிவகாமி ஆச்சி கண்ணை உருட்டி முழிச்சா.
ஏ வந்துட்டேடா மாவானே.